ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்குற அக்பர் பீர்பல் கதை கொஞ்சம் வித்தியாசமானது. இதை நான் சொல்கிறத விட நீங்களே போய் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் அக்பரும் பீர்பலும் மாறுவேடம் அணிந்து நகர் சோதனை வரும்போது கடைத்தெருவில் ஒரு பெண்மணி தன் கணவனை கண்டபடி திட்டிக் கொண்டிருந்தாள். இதை கேட்ட அக்பர், 4 பேர் எதிரில் இப்படி திட்டுகிறாளே என்று பீர்பலை பார்த்து கேட்டார். அரசே, இங்கு மட்டுமல்ல, திருமணமான எல்லா இடங்களிலும் மனைவியின் ராஜ்யமே நடைபெறுகிறது. குடும்பம் ஒழுங்காக நடைபெற வேண்டுமேயானால் மனைவிக்கு அடங்கித்தான் போக வேண்டும் என்றார் பீர்பல். அப்படியானால் நீயும் மனைவிக்கு பயந்தவன்தானா என்று கேலி செய்தார் அக்பர். நான் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இப்படித்தான் என்றார் பீர்பல். நாளைய தினம் நம் நகரில் திருமணமான ஆண்கள் அனைவரும் வரவழைத்து அவர்களில் எத்தனை பேர் மனைவிமார்களுக்கு அடங்கியவர்கள் என்று தெரிந்து கொள்வோம் என்று கூறிய அக்பர் மறுநாள் ஆக்ராவில் உள்ள திருமணமான அனைத்து ஆண்களையும் அரண்மனைக்கு வர சொல்லி உத்தரவிட்டார். அதன்படி மறுநாள் அரண்மனை முற்றத்தில் ஒரு பெரிய கூட்டமே காத்திருந்தது. அக்பர் கூட்டத்தை பார்த்து, இந்த கூட்டத்தில் மனைவிமார்களுக்கு அடங்கியவர்கள் வலதுபுறமாக போய் நில்லுங்கள் என்று கூறினார். உடனே கூட்டத்தில் இருந்தவர்களில் ஒருவரை தவிர மற்ற அனைவரும் வலதுபுறமாக போய் நின்றனர். பீர்பல் தன் நகரில் மனைவிக்கு அடங்கி போகாத ஆண்மகன் ஒருவன் இருக்கிறான். இவனே வீரன், இவனுக்கு தங்க பரிசுகள் தர வேண்டும் என்றார் அக்பர். அவசரப்படாதீர்கள் அரசே, அவனிடம் ஒரு கேள்வி கேட்க என்னை அனுமதிக்க வேண்டும் என்றார் பீர்பல். அக்பர் சரி என்றதும் பீர்பல் அவனிடம் சென்று, நண்பரே, எல்லோரும் வலதுபுறமாக போய் நிற்க நீங்கள் மட்டும் ஏன் தனியாக நிற்கிறீர்கள் என்று கேட்டார். நான் புறப்படும் போது என் மனைவி கூட்டத்தோடு கூட்டமாக அசடு மாதிரி போய் நிற்காதீர்கள், தனியாக நில்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினாள். அதனால் தான் தனியாக நிற்கிறேன் என்றான். இவன் ஒருத்தனாவது வீரனாக இருப்பான் என்று பார்த்தேன், இவனும் உன் தோழன்தான் என்றார் அக்பர். இல்லை அரசே, நம் தோழன் என்றான் பீர்பல்.